ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கபடி மேட்ச் போட்டோம். அது இந்த வீடியோ
அதில் பையன் நாலு பாயிண்ட் நான் எடுத்திருக்கேன், ஒரு பாயிண்ட் கூட எடுக்கலை.
தோந்துட்டேன். ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மக்களே, மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு மணி. இப்போ வந்து நானும் அப்பா என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து ஆடு மேய்க்க போகிறேன். அப்பா வந்து ஆட்டுப்பட்டி எல்லாத்தையும் கூட்ட போகிறாங்க. அப்படியே வாங்க, சாயந்தரம் ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஈவினிங் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
ஆட்டு தவிட போட்டு தண்ணி கட்டி அவுத்து விட்றோம்.
ஆ
பார்த்துக்க, ஆட்டை வெளில விடாம பார்த்துக்க, அவுத்து வரணும். தண்ணி ஊற்றி போவோம். மணி மூணு நாலு மணி ஆகுது. தண்ணி தான் குடிக்கும்.
மணி வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆக போகுது. இப்போ தான் நீங்கள் ஆடு மேய்க்க போவீங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நாங்கள் எப்போதுமே வந்து ஆட்டுக்கு தீவனம் வச்சுருவோம். அதாவது பில்லு தழை ஏதாவது ஒன்று கட்டி விட்ருவோம் ஆட்டுக்கு, அது நல்லா மேய்ஞ்சிடும். அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் கட்டியே இருக்கக்கூடாதுன்னு ஒரு மூ ரெண்டு மணி நேரம் அவுத்து விட்டோம்னா அது அப்படியே காலாத்தியாக போயிட்டு வரும் நடந்து. அதுக்குள்ளே வந்து அதோட பட்டியை வந்து நாங்கள் கூட்டி சுத்தம் பண்ணி வச்சுருவோம். அதாவது எதுக்கு ஆடை அவுத்துறோம்னா, ஆடும் நடந்து போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே ஆடு கட்டியிருந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருவோம். சாணி ஆட்டு சாணம் எல்லாத்தையும் அள்ளி கொட்டிட்டு அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்ச பிறகு மறுபடியும் ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்து கட்டி மறுபடியும் தீனி கட்டி விட்ருவோம். இப்படி தான் ஆடு மேய்ச்சலுக்காக போகிறத விட அது கட்டியே இருக்கே அப்படிங்கிறதுக்காக அவுத்துறது தான் அதிகம். இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா பா இந்த குட்டி தாங்க நான் சின்னதாக தூக்கிட்டு வந்தேன் சந்தையிலேருந்து. இப்போ ஓரளவுக்கு ஆடாக வந்துருச்சு.
வந்துச்சு, நீ போக முடியாது.
ஹரி ஹரி இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்டு வரையும் ஆடு மேய்க்கணும், இந்த எண்டு வரையும் ஆடு மேய்க்கணும். ரோட்டில் வராமல் பார்த்துக்கணும். இங்கே வந்தால் கொல்லைக்கு போயிடும். இது வீடு. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம கொட்டா. அப்படியே வீட்டிலே நின்றுக்கிட்டு ஆடு மேய்க்க வேண்டியதான். ஆடு இங்கே மேய்ஞ்சிட்டு நிற்கும். கொஞ்ச நேரம் கழித்து இந்த ஆட்டுப்பட்டியெல்லாம் க்ளீன் பண்ண பிறகு உள்ளே பிடிச்சிட்டு வர வேண்டியதான். ம் ஏன் தலையை திங்கிலியா ஆடு?
இங்கேயும் வெயில் நேரத்தான் காலையில் இல்லைனாக்கா சாயந்தரமா இந்த வெயில் எடுத்து வந்து வதை பண்ண திங்க மாட்டாங்க. நேற்று தான் சாயந்தரம் வச்சுருந்து ஃபுல்லாக
ம்
ஒட்டத்துலேருந்து
அது செல்லப்பிள்ளை மரத்தில் தான் கொஞ்சம் எல்லா ஆடும் அங்கே மேய்ஞ்சிட்டு நிற்கிது. இது மட்டும் அப்படியே பாலத்து வழியாக இன்னொரு இடத்துக்கு போயிடலாமான்னு பார்க்குது. இப்போ மறிச்சதும் இங்கே வருது. இங்கே பிள்ளை மாதிரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஓடை, நம்ம ஊர் ஓடை. இது என்ன காரணம்னு தெரியல, இவத்த மட்டும் தண்ணி தேங்கி நிற்கிது. பார்த்தீங்களா கிளம்பிடுச்சு. ஆள் கொஞ்சம் அசந்தோம்னா கொல்லைக்கு தான் போவோம். இந்தாண்ணா சோளக்கல்ல மிளகா கொல்லெல்லாம் இருக்குது. அங்கே போகிறதுக்கு வரிசையாக வருதுங்க. இங்கே வா. இவ்வளோ பெரிய இடத்துல இதுங்களுக்கு மேய முடியல. இது பத்தாததுக்கு இந்தான அணை இருக்குது, அப்படியே அந்தான ஓட அணை இருக்குது, அதுலலாம் மேய முடியல. விட்டால் நேராக ரோட்டுக்கு தான் வருது. இங்கேருந்து பார்க்கறதுக்கு நம்ம கொட்டா ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, நம்ம வீட்டு பசுமாடு தண்ணிக்காக அவுத்துட்டோம். வா ஹோய்யா ஹோ. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் குதிச்சுட்டு ஓடுது. இங்க ஹோ ஹோ. அது எங்க துள்ளி குதிச்சு செம்ம ஆட்டம் போட்டுட்டு வருது. எங்க இப்படி பிடிப்ப? கையிலேயே பிடிச்சிட்டு கையிலேயே தண்ணி காட்டணும். ஒன் நேரம் அப்படியே விட சொன்னான்.
கையில் அவுத்தது தான்.
இங்கே தண்ணி இருக்கு, இந்த தண்ணியை குடிக்கல. அப்படி அங்கே ஓடுது இங்கே ஓடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாயில் போய் நிற்கிது. கொட்டாயில் படலை விட்டு சாத்தி அப்படியே பிடிக்க வேண்டியதான். பிரணீத்து மட்டும் அங்கே உக்காந்துருக்கான் ஜாலியாக. லேய் வாங்க வா, சீக்கிரம் வா. ஹே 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 அண்ணனோட பாட்டு சூளம் போட்டிருக்காரு உங்க அண்ணன். ஏய் ஏன்டா தரிசி அடிச்ச? நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். தலையிலே எத்தனை தானே?
அவளும் தான் எத்தனா.
எதுக்கு அடிச்ச? ஏன்?
ஆடு அங்க போகுது, அவ இங்க நிக்கிறா.
ஆ நீ மட்டும் எங்கே நிற்கிற? நீனும் இங்கே தானே உட்காந்துருக்க.
நான் போக மாட்டேன், நீ இங்க உட்காந்துட்டு நானே உட்காந்து பண்ண சொல்றேன். இங்க வந்து உட்காந்து.
நாளைலேருந்து ஸ்கூலா? எத்தனை நாள் போய் இருந்தீங்க ஆயா வீட்டில்?
இங்க ஒன்று, செவ்வாய் ரெண்டு, புதன் மூணு, வெள்ளி அஞ்சு, சனி நாலு, ஏழு நாள்.
ஏழு நாள் இருந்தீங்களா? சரி சரி. ஆயா வீட்டில் அப்பா வந்து மாடை பிடிச்சிட்டாருங்க கொட்டாயில் விட்டு.
கொண்டாங்க கொல்லையை கட்டி போடணும் கடை.
கட்டி போடு போ. சுத்திக்குது பாரு.
பசுமாடை அவுத்துட்டான் தண்ணிக்கு. அதை கையை விட்டு விட்டதே கொம்மா அடிச்சு அங்கேயும் இங்கேயும் ஓடிச்சு. பிடிச்சி கட்டி போட்டால் அது எதோ பில்லை பரட்டிட்டு கிடக்குது. காளை மாடு கொல்லையில் கட்டிருக்கு, தீனி போட்டிருக்கு. அதை பிடிச்சா தண்ணி கட்டி கட்டி விட்டு அதுக்கு தீனி எடுத்துட்டு வரணும். இது அண்ணா வரையும் இங்கேயே கிடக்கட்டும் ஆறு மணி வரையும்.
இதான் நம்ம கொல்லை, சின்னோண்டு கொல்லை. மாட்டுக்கு மட்டும் தீவனம் தெளித்து இருக்கிற கொல்லை. இதில் வந்துட்டு காளை மாடை கட்டி போட்டு டெய்லியும் தட்டையை நறுக்கி போட்டுட்ருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நேராக நம்ம வீட்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் இருக்குது. இது எல்லாத்திற்கும் ஒவ்வொரு பாகம். அது ஒரு பாகம், இது சித்தப்பா பாகம் அப்படிங்கிற மாதிரி இது நம்ம பாகம். சின்னதாக இந்த ரெண்டு மரக்கன்று இருக்குங்க இல்லையா, இது மட்டும் நம்ம பாகம். இதில் தான் காளை மாடை கட்டி போட்டு மேய்ச்சல். இங்கே தான் மாட்டுக்கு. தர்ஷி thank you, ரொம்ப நன்றி. தர்ஷிகா வந்து தான் நம்ம காளை மாட்டுக்கிட்ட போனப்போ ஆடை பார்த்துக்கிச்சு ரோட்டுக்கு வராமல். அதனால் ரொம்ப thanks Darshi. ஓரமாக போ, காளை மாடு வருது.
ஆடு மேய்ச்சிட்டு இருந்த கேப்பில் அப்பா போயிட்டு மாட்டுக்கு தட்டையாக அறுத்துட்டு வந்துட்டாங்க. இவ்வளோ தட்டை.
ஆடு எங்க நிற்குது?
ஆடுலாம் அங்கே தான் நிற்கிது, மேய்ஞ்சி கொண்டு இருக்கிறது. பொழுது சாய்ந்து கொண்டே இருக்கிறது.
ஓட்டிகிட்டு வந்துட்டு கட்டுறேன், அந்த தலையை கட்டி விட்றேன்.
ம் ஆட்டை பிடிச்சி கட்டி போடலாம்.
ஆ
வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, ஆடு மேய்ச்சது அவ்வளோ நேரம் தான். ஒரு மணி நேரம் இருந்து ரெண்டு மணி நேரம் தான் நம்ம எப்போ தான் ஆடு மேய்க்கிறது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஃபுல் தீனி வந்து நம்ம வீட்டிலேயே போட்டுருவோம். இப்போ வந்துட்டு அவ்வளோதான். அது மேய்ச்சல் வந்து நடந்து சும்மா நடக்கிறதுக்காக தான் அவுத்துறது, கட்டியே கிடக்கிறதுனால. இப்போ போயிட்டு ஓட்டிகிட்டு வரப்போகிறோம்.
போயிட்டு நான் மாட்டு ஒரு நாள் போகணும். அதான் பெரியெல்லாம் சேனையாக வரும். ஏன் உள்ளே விட்ட பாடு முண்டுது?
அவ்வளோதான் மக்களே, ஆடு மாடுலாம் மேய்ச்சாச்சு. போய் குளிக்க போகிறோம். என்னப்பா?
நீ போய் குளி, நான் குளிக்கணும் லேட்டாகும்.
ம் ஆமாம்,
பசுமாடு பிடிச்சாருன்னா பால் கறக்கணும், அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நான் லேட்டாகும் குளிக்க, நீ போய் குளி.
வேலை உனக்கு நிறையா இருக்குது. ம் மக்களே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இப்படி தான் போயிட்டுருக்கு வேலை. ஈவினிங் ஒர்க்கே இப்படி தான். காலையில் தான் ஒர்க்கு அதிகமாக இருக்குது. ஈவினிங்கெல்லாம் அப்படியே முடிக்கிறது தானே, மாற்றி கட்டுறது, பாலை கறக்கிறது, இந்த மாதிரி தான். ஸோ வேலையை முடிச்சு முடி எனக்கு முடிஞ்சிருச்சு. அப்பாவுக்கு இனிமேல் தான் பால் கறக்கணும். மாட்டை ஓட்டிகிட்டு வந்து நிறையா வேலை இருக்குது மக்களே.
நான் குளிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும், நீ போய் குளி.
தொடர்ந்து ம் தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். அங்கே என்னப்பா பார்க்குற?
ஏய் வா, என்ன ஊரு?
எப்போ முடியும்?
வேப்பங்குள்ளேருந்து எங்கே எதுக்கு வர?
வேப்பங்கள்லாம் எதுக்கு இங்கே இந்த எங்கள் ஊரில் வந்துருக்க?
ஆ
எங்கள் தாத்தா வரலண்ணா.
உன் தாத்தா சொத்து ஆட்டி போடலான்னு பார்க்குறியா?
ஆமாம்.
நீ என்ன பெரியனா சின்ன
என்னடா இது?
பூமாரி.
பெரிய பேரா சின்ன பேரா?
பார்த்தீங்களா, எங்கள் ஆள் வடிவேல் மாதிரி ஒரே ட்ரெஸ் தான், சாக்ஸ் எல்லாம் கிடையாது.
இந்த மாதிரி சட்டை போட்டு இன்னமும் வரக்கூடாது. கால் சட்டை போட்டுருக்கியா இல்லையா?
ஆ போட்டுங்க.
டீசெண்டாக இருக்கணும் அப்பாவுக்கெல்லாம்.
ம்.
சும்மா சொன்னேன். கபடி விளையாடுறதா இன்னும் முடிஞ்சிருச்சா மேட்ச்சு?
ஆ தேர்ட் ரவுண்டு விளாண்டு
நைட் இருக்கும்ல. சரி,
என்ன ரவுண்டு?
தேர்ட் ரவுண்டு விளாட போகுது.
கபடி நம்ம ஊரில் மூணாவது ரவுண்டு நைட்டு தான்.
பேர் ரவுண்டுனா அது அப்படி சொல்ல முடியாதனாலாம் இங்கிலீஷை தவிர தமிழ் பேச மாட்டியா? இது என்ன வெட்டு?
அதான் முடி வெட்டு நல்லா தான் வெட்டியிருக்கான். இன்னும் இதோட மோசமாலாம் வெட்டுவாங்க. போ போ பேன் பார்க்க ஆரம்பிச்சிடுவாரு அப்புறம். சரி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.